இந்த கட்சியில இருக்கிற அனைத்து ஏறக்குறைய இப்போ வந்து இருபது இருபத்தி மூன்று பேர் மேல நெருக்கமான இதுல வந்து நெருங்கி கொண்டிருக்கிறது N C B, narcotic control bureau. அப்ப இவ்வளவு அதாவது வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்ததுக்கு பிறகுதான் தமிழகத்துல ஒட்டுமொத்தமாக போதைப் பொருட்களுடைய நடமாட்டம் அதிகமானது. இதை நாங்கள் வந்து எங்களால் வந்து அறுதியிட்டே சொல்ல முடியும். இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்க போதே சென்னையிலிருந்து செங்கோட்டைக்கு போற இதுல மதுரையில பிடிக்கிறாங்க பிரகாஷ்னு ஒருத்தரை. அவர் ஏறக்குறைய நூத்தி எண்பது கோடி ரூபாய்க்கான பத்தமட்ட மீனை கையில வச்சிருக்காரு. அவருடைய ஒய்ஃப் இங்க வந்து குரோம்பேட்டையில அவங்க வீட்டுல இருந்து கொண்டு குப்பை தொட்டில போட்டு அது வந்து கொடுங்கையூர் குப்பை கிடங்குக்கு சென்று ஆறு கிலோ பத்தமட்ட மீனை பிடிக்கிறாங்க. அவார்டு கொடுக்கறதுக்கு முன்னே ஆராய்வீங்களா ஆராய மாட்டீங்களா? அவார்டு யார் ஏட்டையாவா கொடுத்தாரு? டிஜிபி தானே கொடுத்தாரு, மாநில காவல்துறை தலைவர் தானே. Whether within the purview of your limitation என்ன நீங்க நீங்க இது பண்ணிருக்கணுங்க. ஒருத்தர் அவார்டு கொடுக்குறாருன்னா அவருக்கான பின்புலம் என்னன்னு பார்க்கணும். பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா சொல்லுங்க. மாநில காவல்துறை தலைவர் அவருக்கு அவார்டு வழங்குறாருன்னா அப்ப பாக்கி சென்ட்ரல் பப்ளிக் எங்களை போல பொதுமக்கள் வந்து அவர் ஒரு பெரிய ஜாபர் சாதிக்கு வந்து ஒரு பெரிய சமுதாய சிற்பி அப்படின்னு தானே நினைப்பாங்க. அதை நீங்க டிபெண்ட் பண்ற வேலையை பாக்குறீங்க. டெஃபமேஷன் கேஸ் போடுவோம். யாரே டெஃபமேஷன் கேஸுக்கு we are ready to face it, ரைட்டுங்களா? நாங்களும் வழக்கறிஞராக தான் இருக்கோம். எங்களுடைய தலைமையை வந்து மக்களுக்காக பாடுபடுகின்ற இயக்கம். அதனால வந்து மிரட்டி பார்ப்பதுங்கிறது தவறு. இங்க யாரும் தொடர்பு படுத்தி பேசல, உங்கள்கிட்ட இருந்த தொடர்பை தான் பேசுறோம். இந்த அயலக பிரிவு மேற்கு மாவட்ட செயலாளரே வந்து ரெண்டு பெரிய ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து தான் வாங்கினாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு கோடி ரூபா கொடுத்தானே வாங்கினாரு. இந்த பதவியில் இருக்கிற போது அவர் வந்து இந்த திமுகவில் இருக்கிற முக்கிய பிரமுகர்களுக்கெல்லாம் பதினைந்து லட்சம் ரூபாய் மறுப்பு பெறுமதி உள்ள கடிகாரங்களை கொடுத்தாருன்னு சொல்றாங்களே, மறுங்களேன். ஒரு ஆயிரம் கோடிக்கு நாலு படத்தை எடுக்கிறாருன்னா நீங்க விசாரிக்க மாட்டீங்களாங்க? உங்க கட்சியில இருக்கிற ஒரு பொறுப்பாளர் அவர் கட்சியில மெம்பரா மட்டும் இருந்திருந்தாருன்னா நாங்களால குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. எங்கள்கிட்ட கோடிக்கணக்கில் மெம்பர் இருக்காருன்னு நீங்க சொல்லுவீங்க. பட் அவர் உங்க கட்சியில ஒரு பொறுப்பாளர், அதுவும் வந்து கே சென்னை கேந்திரமாக இருக்கக்கூடிய மாநில தலைநகராக இருக்கக்கூடிய சென்னையில், எங்கேயோ வந்து ராமநாதபுரத்துலயோ எங்கேயோ தேனியிலோ இருந்தாருன்னா கூட எங்களுடைய சரௌண்டிங்குள்ள வரல, எங்களுடைய சர்வேலன்ஸுக்குள்ள வரலன்னு நீங்க சொல்லலாம். சென்னையினுடைய இதுல என்ன நடக்கிறது உங்களுடைய சகரா கூரியர்னு சொல்றாங்க. அது என்ன ஊ ஊகத்தின் அடிப்படையில் பேசப்படுகின்ற விஷயம்தான். அப்ப நீங்க விசாரிக்கணுமா இல்லையாங்க?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மற்றும் அதிமுக செய்தி தொடர்பாளர் திரு காசிநாத பாரதி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் எல்லாரும் வந்து திமுக தலைமையை வந்து தொடர்பு படுத்தி பேசிட்டு இருக்காங்க. ஏன் இந்த கேள்வி கேட்குறேன்னா, இப்போ தமிழக முதலமைச்சர் வந்து டெஃபமேஷன் கேஸ் வந்து போட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதும் அண்ணாமலை அவர்கள் மீதும் வந்து இப்போ டெஃபமேஷன் கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க.
அதாவது தொடர்புல இருந்ததை பத்தி தான் பேசுறோம். தொடர்பு படுத்தி பேசுறதுங்கிறது இல்லாத ஒன்றை இட்டுக்கட்டி பேசுறது தான் தொடர்பு படுத்தி பேசுறது. தொடர்புல அவங்க இருந்திருக்கிறாங்க, அதை பேசுறோம். அதனால வந்து இது ரெண்டுக்கும் உள்ள ஸ்லைட் டிஃப்ரெண்ட்டை நான் முதல்ல சுட்டி காட்ட விரும்புகிறேன். ஏன்னா வந்து ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியை சேர்ந்த ஒரு பிழைப்புக்காக சென்னைக்கு வந்த ஒரு ஒருவர். அதாவது பிழைப்புக்காக வர்றவங்க உயர்வதை பற்றி நமக்கு மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் தவறான வழியில் உயரக்கூடாது.
பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வந்தவர். ஏறக்குறைய டூ ஜி ஸ்பெக்ட்ரத்தில் இந்தியா முழுமைக்கும் தமிழர்களுடைய பெயர் அந்த திராவிட மாடல் கெடுத்தது. அதை வந்து சர்வதேச அளவிற்கு இன்றைக்கு தரம் உயர்த்தி இருக்கிறது. திராவிட மாடலை கெடுத்த அடுத்த நபராக ஜாபர் சாதிக் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா வந்து டிஇஏ என்கிற அமெரிக்க உளவு பிரிவு தான் முத முதலா சர்வதேச கடத்தல் போதைப் பொருள் வந்து சென்னையிலிருந்து டெல்லி வந்து டெல்லி மூலமாக செல்கிறது என்கிற முதல் தகவலை வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதுலேயே வந்து அதற்கு அடுத்ததாகத்தான் வந்து நிறைய N C B நான்கர் நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோ வந்து முத முதலாக இதை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து டெல்லியில் வந்து இந்த தேங்காய் துருவல் மற்றும் உணவுப் பொருட்களை கடை அனுப்புகின்ற ஒரு குரியர் நிறுவனத்துக்கு தான் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா பிடிபடுகின்ற அத்தனை பேருமே தமிழர்கள்.
ஓகே.
அப்போ ஒரு சிறிய சந்தேகம் அவங்களுக்கு தமிழ்நாட்டிலிருந்து தான் இது ஏதோ நடக்குதுங்கிற ஒரு சந்தேகம் வருது. இதன் அடிப்படையில் அவங்க ஈடுபட்ட அந்த இதில் தான் வந்து உளவு பிரிவு மூலமாக கிடைத்த தகவல் மூலமாகத்தான் இது சென்னையில் இதனுடைய அடிப்படை இது வந்து ஜாபர் சாதிக் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஜாபர் சாதிக் வந்து ஏறக்குறைய அந்த அதாவது வந்து பெத்தமெட்டமைன்ங்கிறது வந்து இது வரைக்கும் வந்து இந்தியாவில் வந்தது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்ததற்கு பிறகுதான் பெத்தமெட்டமைனை முத முதலா பிடிக்கிறாங்க, ராமநாதபுரத்தில் பிடிக்கிறாங்க.
ஓகே.
அப்பையிலிருந்தே நாங்கள் வந்து அஇஅதிமுக தொடர்ந்து போராட்டங்களையும் இதையும் முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்த பெத்தமெட்டமைனுடைய அடிப்படை அது வந்து ஹெராயினுக்கு இணையான ஒரு போதைப் பொருள். அதனுடைய அடிப்படை ரா மெட்டீரியல்ங்கிறது வந்து சூடோ பெட்ரைன்கிற அந்த சூடோ பெட்ரைன்கிற அந்த ரா மெட்டீரியலை தயார் பண்ணி அனுப்புறது தான் இங்கே சென்னையில் நடைபெற்று கொண்டிருந்திருக்கிறது. இதை வந்து அவர் மட்டும் செய்தாரான்னு சொன்னால் இதை வந்து கடத்தப்பட்டது செய்திகளில் வருகின்ற இதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். இதை க இது பண்ணது வந்து சகாரா குரியர் என்கின்ற நிறுவனம் தான் அதை அனுப்பியிருக்கிறாங்க. இந்த சகாரா குரியர் நிறுவனம் யாரால் நடத்தப்படுகிறது என்று சொன்னால் சிற்றரசு, தென்சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தென்சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் சிற்றரசு அவர்களுடைய குரியர் நிறுவனம் தான் வந்து சகாரா குரியர் நிறுவனம்.
மாவட்ட செயலாளர்.
அந்த சிற்றரசு
இல்ல, அதன் மூலமா அனுப்புனதா சொல்லிட்டு இன்னும் உறுதிப்படுத்தல, விசாரணை போயிட்டு இருக்கு.
உறுதிப்படுத்தப்படலை உறுதிப்படுத்தப்படலை அதை சார்ந்து விசாரணைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. வேற எந்த குரியர் நிறுவனத்தையும் சொல்லலையே.
ஓகே.
உங்களுக்கு வந்து பொதுவாக சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம அதை பற்றி விவாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்கள தானே சொல்றாங்க. அடுத்து அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா உதயநிதியினுடைய சேப்பாக்கம் தொகுதியினுடைய இன்சார்ஜ் சிற்றரசு. சரி, இந்த ஜாபர் சாதிக்கு வந்து தோட இவருடைய இது நின்று போய் விடுகிறதா என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சினிமா ப்ரொடியூசர். அவர் அண்மையில் தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய நான்கு படங்களை, ஏவிஎம் போன்ற மிகப்பெரிய நிறுவனங்களை நான்கு படங்களை ஒரே நேரத்தில் எடுத்தது கிடையாது. ஆனால் அவர் வந்து நான்கு படங்களை ஒரே நேரத்தில் எடுக்கிறாரு. அதுல மங்கைங்கிற ஒரு படம், அந்த படத்தினுடைய டைரக்டர் யாருன்னு கேட்டீங்கன்னா கிருத்திகா உதயநிதி. இப்போ விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கிருத்திகா உதயநிதி தான் அதனுடைய இது டைரக்டர், மங்கை படத்தோட டைரக்டர். அப்ப உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோடு நெருங்கிய தொடர்புல இருந்திருக்காருங்கிறத நாங்க வந்து தொடர்பு படுத்தி பேசல, தொடர்புல இருந்தாங்க அதை பத்தி பேசுறோம். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிடுங்க. அப்ப அந்த படத்திற்கு நீங்க, ஏன்னா உங்கள்ட்ட சிஸ்டம் இருக்கு, உங்கள்கிட்ட உளவு பிரிவு இருக்கு, உங்க குடும்ப உறுப்பினர்ல இருந்து ஆரம்பித்து அத்தனை நபர்களோடும் அவர் வந்து படம் எடுத்திருக்காரு. எக்ஸ் எக்ஸ் இணையதளத்துல எல்லாமே வந்து கொண்டிருக்கிறது. அப்ப அவர் வந்து உங்க இதை வந்து தொடர்புபடுத்தி பேசுறோங்கிற அடிப்படையில நீங்க டெஃபமேஷன் கேஸ் போடுறதே வராது. நாங்க மக்கள் நலன் சார்ந்து நாங்கள் பேசுகின்ற வார்த்தைகள் உங்களுக்கு வந்து உணர்வுகளை பாதிக்கிறது என்று சொன்னால் நீங்க செய்த தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டியது எதிர்கட்சியாக எங்களுடைய கடமை. அதைத்தான் எடப்பாடியார் அவர்கள் மனித சங்கிலியை மாபெரும் மனித சங்கிலி போராட்டத்தை நடத்துறாரு.
இல்ல, ஏற்கனவே கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னாடி மூன்று நாட்களுக்கு முன்னாடி எம்பி வில்சன் அவர்களே செய்தியாளர் சந்திப்புல பேசியிருந்தாரு.
அவங்க அதாவது
தொடர்ந்து பேசுனீங்கன்னா நான் டிஃபர்மேஷன் கேஸ் போடுவேன், அதையும் தாண்டி அதிமுக தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கு.
வரட்டும், we are ready to face it, we are ready to face it for the public. நாங்கள் வந்து ஒன்றும் தனிப்பட்ட எங்களுடைய சுய ஆதாயங்களுக்காக செய்யல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதுல எதை அடிப்படையா நான் சுட்டிக்காட்ட விரும்புறேன்னா, முதல்வர் மீதே எங்களால் கை நீட்ட முடியும், விரல் நீட்ட முடியும். ஏன்னா அந்த ஜாஃபர் சாதிக் ஒரு கோடி ரூபாய்க்கான சிசிடிவி கேமராவை வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சங்கர் சிவால், இன்னைக்கு த தமிழகத்தினுடைய காவல்துறை தலைவராக இருக்கின்ற சங்கர் சிவால் அவருக்கு வந்து அவார்டு வழங்குறார். நான் என்ன சொல்றேன், ஒரு அவார்டு வழங்குறவங்க ஒரு பெரிய ஏட்டையாவோ ஒரு சின்ன எஸ்ஐயாவோ இருந்தால் வேற விஷயம். நீங்க வந்து காவல்துறையினுடைய தலைவர், ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய பாதுகாப்புக்கு நீங்க தான் வந்து நீங்க தான் ஆத்தென்டிகேட்டட் பர்சன், ஆத்தரைஸ்டு பர்சன்.
பொறுப்பு
நீங்க வந்து ஒருத்தர் சிசிடிவி கேமரா கொடுத்தாருன்னு அவருக்கு அவார்டு வழங்குறீங்கன்னா அவருடைய பேக்ரவுண்டை, பின்புலத்தை நீங்க செக் செய்திருக்கணும்.
இல்ல, இந்த சம்பவம் எல்லாம் வெளியே தெரிஞ்ச பின்னாடி நாங்க சிசிடிவி கேமரா ஒப்படைச்சிடோன்ற.
இருபத் கேமராவே ஒப்படை, ஏங்க கொலை பண்ணதுக்கு பிறகு கத்தியை ஒப்படைச்சிட்டோம்னு சொல்ற மாதிரி இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதம் இல்லை. நான் சொல்ல வர்ற கருத்தை நீங்க முதல்ல ஏற்றுக்கிடுங்க. அதாவது வந்து இந்த என்டிபிஎஸ் என்று சொல்லுகின்ற நர்காட்டிக் இந்த இதனுடைய அமைப்பினுடைய தலைவராக இருந்தவர் இதே சங்கர் ஜிவால். அவர் ஏதோ வேற டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்தவர் கிடையாது. இதே போதைப்பொருள் ஒழிப்பு தடுப்பு பிரிவுல தான் அவர் இருந்தார் ஏற்கனவே ஐந்தாண்டுகள். அதிலிருந்து வந்தவர் ஏற்கனவே இருபத்தாறு வழக்குகள் உள்ள நபர். நேற்று வந்து இன்னைக்கு வழக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்க எங்களுக்கு தெரியலைங்கன்னு கூட சொல்லலாம். நிச்சயம்
இல்ல, ஜாஃபர் சாதிக்க தப்பிக்க விட்டத்துல அதிமுகவுக்கும் பங்கு இருக்குன்றாங்கல்ல.
இல்ல, சட்ட கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அது அதிமுக அப்படி பிளைண்டா ஒரு குற்ற பிளைண்ட் பிளைண்டா ஒரு குற்றச்சாட்டை சொல்ல முடியாது.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு அவர் மேல ஒரு வழக்கு பதிவு
அதாவது அவங்க தப்பிக்க விட்டாங்க, நாங்க அவங்கள காப்பாற்றணும்னு சொல்ல முடியுமா என்ன? நீங்க தொடர்புலயே நேரடியா இருந்திருக்கீங்களே. வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, எக்மோர் கோர்ட்ல வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. மும்பையில வந்து இவர் பாஸ்போர்ட் சீஸ் ஆயிருக்கு, பதினாலு பதினைஞ்சு பாஸ்போர்ட்டுகள் வச்சிருக்காருன்னு சொல்றாங்க. இருபத்தாறு வழக்குகள் உள்ள ஒரு நபருக்கு மாநில காவல்துறை தலைவர் அவருக்கு அவார்டு வழங்குறாருன்னா அப்ப பாக்கி சென்ட்ரல் பப்ளிக் எங்களை போல பொதுமக்கள் வந்து அவர் ஒரு பெரிய ஜாபர் சாதிக்கு வந்து ஒரு பெரிய சமுதாய சிற்பி அப்படின்னு தானே நினைப்பாங்க.
இல்ல சார், இதுல
இல்ல, இந்த இடத்துல இந்த மாநில காவல்துறையை கையில் வைத்திருப்பவர் யார்?
தமிழக முதலமைச்சர்.
தமிழக முதலமைச்சர். அந்த இடத்துல தான் நான் விரல் நீட்டி சொல்றேன். நாங்க எந்த இடத்துலையும் நாங்க தவறான வாதத்தை வைப்பதில்லை.
ஓகே,
தவறான விமர்சனங்களையும் அவர் அவரை மாதிரி கள்ள இதுல இருந்தாங்கிற வார்த்தைகள் எல்லாம் எங்க தலைமை அனுமதிப்பதில்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து, புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் காலத்திலிருந்து, இன்றைக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் காலம் வரை யாரையும் தவறான விமர்சனங்களை நாங்கள் செய்ததில்லை. தமிழக மக்களின் நலன் சார்ந்து தான் செய்கிறோம். இந்த காவல்துறையை கையில் வைத்திருக்கிற நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ஏன்னா வந்து இருபத்தாறு வழக்கு உள்ள ஒருத்தர் வந்து சாதாரணமா வந்து அவார்டு வாங்கிட்டு போயிட முடியுதுன்னா நிச்சயமாக அது ஒரு தவறான முன்னுதாரணம், தவறான சமீட்சை. இவ்வளவு செய்ததற்கு பிறகும் அந்த செய்த நபர் மீதான நடவடிக்கையை விட்டுவிட்டு அதை மக்களிடம் கொண்டு சேர்க்கின்ற தவறை சுட்டிக்காட்டுகின்ற எங்கள் மீது வழக்கு தொடுப்பது என்பதே உங்களுடைய தவறான அணுகுமுறையை காட்டுகிறதுங்கிறத நாங்கள் சொல்ல வரோம். காவல்துறை தலைவராக இருக்கிற ஒருத்தர் வந்து அவார்டு கொடுத்துருக்காரு, நாங்கள் சிசிடிவி கேமராவை ஒப்படைச்சிட்டோங்கிறதெல்லாம் வந்து சிரிப்புக்கு உரியதாகவும் நகைப்புக்கு உரியதாகவும் தான் இருக்கு. ஏன்னா வந்து நீங்க செய்த தவறை முதல்ல பார்க்கணும். இருபத்தாறு வழக்கு உள்ள ஒரு நபர் அவர் வந்து அவார்டு வாங்குறாருன்னா அப்போ உங்கள்கிட்ட தவறு இருந்திருக்குங்கிறது தான். அடுத்ததாக இந்த கட்சியில இருக்கிற அனைத்து ஏறக்குறைய இப்போ வந்து இருபது இருபத்தி மூன்று பேர் மேல நெருக்கமான இதுல வந்து நெருங்கி கொண்டிருக்கிறது N C B, narcotic control bureau. அப்ப இவ்வளவு அதாவது வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்ததுக்கு பிறகுதான் தமிழகத்துல ஒட்டுமொத்தமாக போதைப் பொருட்களுடைய நடமாட்டம் அதிகமானது. இதை நாங்கள் வந்து எங்களால வந்து அறுதியிட்டே சொல்ல முடியும். ஏன்னா செந்தில் பாலாஜி சட்டமன்றத்துல ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருந்தபோது ஆய்வறிக்கையை படிக்கிறாரு. அதுல வந்து பக்கம் இருபத்தி ரெண்டுல
இல்ல, நீங்க வழக்கறிஞரா இருந்திருக்கீங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நீதிமன்றம் நீதிமன்றமே பாராட்டி இருக்கு.
அதைத்தான் சொல்ல வர்றேன். அதைத்தான் நீதிமன்றம் பாராட்டினதை விடுங்க, மக்கள் மன்றத்துக்கு வாங்கங்க. நீதிமன்றம் வந்து ஒரு சில வழக்குகளை பாராட்டலாம், ஒரு சில ஒரு ஒரு பர்டிகுலர் ஸ்பெசிபிகேஷன்ல பாராட்டலாம். அதுக்காக நாங்கள் ஒட்டுமொத்தமா சொல்ல முடியாது. இருபத்து பக்கம் இருபத்தி ரெண்டு ஆய்வறிக்கையில செந்தில் பாலாஜியினுடைய ஆய்வறிக்கை ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருந்தபோது கடந்த பத்தாண்டுகள் அதிமுக அரசுல எந்த விதமான சாராய மரண மரணங்களும் நடைபெறவில்லை தமிழகத்துலன்னு சொல்லி அவர் அறிக்கையை படிச்சிருக்காரு. சட்டமன்றத்துல இன்றைக்கும் பதிவாக இருக்கிறது. ஆனால் நீங்க வந்ததுக்கு பிறகுதான் விழுப்புரத்துல இருபத்தி மூன்று பேர் சாராய மரணத்துல இறந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த அந்த தடுப்பு பிஇடபிள்யூனுடைய சூப்பரண்டா போலீஸா இருக்கிற எஸ் ஆர் செந்தில்குமார் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாரா இல்ல தண்டிக்கப்பட்டிருக்கிறாரா? அவருக்கு ஒரு சார்ஜ் மெமோ கொடுத்துருக்கீங்களா? இன்னைக்கு வரைக்கும் நடக்கல. நீங்க சாராயத்துல செத்தவங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்ததோட இல்லாம சாராயத்தை காய்ச்சினார் பாருங்க, அவருக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் அவார்டு கொடுத்தீங்க. அப்போ உங்களுடைய உளவு பிரிவு எந்த அளவுக்கு உங்கள்கிட்ட வந்து சட்டம் ஒழுங்கு கையில் சரியில்லை. இன்னைக்கு வந்து தமிழகம் முழுவதும் நடைபெறுகின்ற அத்தனை சட்டவிரோத செயல்களும் நீங்க வந்ததுக்கு பிறகுதான் அதிகமாகும். நாங்க வந்து எல்லா கட்சிக்காரர்களையும் சொல்லவில்லை, உங்களுடைய நெக்சஸ் வந்து அதிகமா இருக்காது. இன்னைக்கு வந்து அந்த போதைப் பொருள் சாக்லேட்டுகள் கிடைக்காத கல்லூரிகளோ பள்ளிகளோ இல்லைங்கிற அளவிற்கு இன்றைக்கு போதைப் பொருட்களோ நடமாட்டோம். இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்க போதே சென்னையிலிருந்து செங்கோட்டைக்கு போற இதுல மதுரையில பிடிக்கிறாங்க பிரகாஷ்னு ஒருத்தரை. அவர் ஏறக்குறைய நூத்தி எண்பது கோடி ரூபாய்க்கான பத்தமட்ட மீனை கையில வச்சிருக்காரு. அவருடைய ஒய்ஃப் இங்க வந்து குரோம்பேட்டையில அவங்க வீட்டுல இருந்து கொண்டு குப்பை தொட்டில போட்டு அது வந்து கொடுங்கையூர் குப்பை கிடங்குக்கு சென்று ஆறு கிலோ பெத்தமட்ட பையனை பிடிக்கிறாங்க. அப்ப ஒட்டுமொத்தமாக உங்களுடைய காவல்துறை செயலிழந்திருக்கிறது, உளவுத்துறை செயலிழந்திருக்கிறது. இதுக்கு இன்னொரு உதாரணத்தை கூட என்னால் சொல்ல முடியும். வினோத்துங்கிற ஒருத்தர் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர், தங்க நாற்க சக்கர நாற்காலி ஒலிம்பிக் போட்டியில நான் தங்கப்பதக்கம் வென்றுட்டேன் அப்படின்னு சொல்ற. சரி, தங்கப்பதக்கம் வென்றுட்டாருன்னா இப்படி ஒரு போட்டி இருக்காங்கிறத முதல்ல நீங்க வெரிஃபை பண்ணணும். இதை வந்து லோக்கல் அமைச்சர் ராஜகண்ணப்ப வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி கிட்ட அழைச்சிட்டு வர்றாரு.
ராஜகண்ணு
சரி, உதயநிதி கிட்ட வரும்போதாவது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறவங்க இதை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்கணும். இதுதான் அதையும் பண்ணலை. அதுக்கு அடுத்ததாக முதல்வரையும் பார்த்து தான் வாங்கின கப்பா சொல்லி எங்கேயோ வாங்கிட்டு வந்த கப்பை கொண்டாந்து காட்டுறாரு. நீங்க வந்து அவார்டு கொடுக்குறீங்க, அவரை பார்த்து பாராட்டுறீங்க. அடுத்த நாளே என்ன செய்தி வருகிறது? அப்படி ஒரு ஒலிம்பிக் போட்டியே உலகத்துல இல்லைன்னு வருது.
நடக்கும்.
அப்ப உங்களுடைய உளவு பிரிவு செயலிழந்து போய் இருக்கிறதுங்கிறத நாங்க சொல்ல வர்றோம். இது வந்து ஆஹ் நீங்க சாராய மரணம், டாஸ்மாக் மரணம், இதற்கு அடுத்ததாக இல உதவிகளை பத்தியெல்லாம் அவங்க வந்து என்னமா கஷ்டப்பட்டாங்க, கருப்பு பலூன் விட்டாங்க, இது பிளாக் கார்ட்ஸ் பிடிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. இன்றைக்கு போதைப் பொருள்ங்கிறது வந்து ஒட்டுமொத்தமாக சமுதாயத்தை சீரழிக்கக்கூடியது. அதுதான் நம்ம வந்து ஏன் போராட்டத்தை அறிவிக்கிறோம்னா, எங்களுக்கு அரசியல் பண்ணணுங்கிற இதை தாண்டி பொதுமக்களுடைய நலன் சார்ந்து, மாணவர்களுடைய நலன் தான், மாணவர்கள் தான் எதிர்கால சமுதாயம். இந்த இடத்துல இன்னொரு கருத்தையும் சுட்டி காட்ட விரும்புறேன். உமா மகேஸ்வரின்னு ஒரு ஆசிரியை, அவங்க வந்து முகநூல்ல ஆஹ் வந்து இது மாதிரி வந்து ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்படவில்லைங்கிறத சுட்டி காட்டுறாங்க. இது வந்து அந்த அந்த அமைப்புல இருக்கிறவங்க அதை சார்ந்து அந்த துறை வந்து நல்லா இருக்கணும். அந்த துறை மட்டுமல்ல, மா ஆசிரியர்கள் நியமனம், ஆசிரியர்கள் இது பணிங்கிறது வந்து எதிர்கால சமுதாயத்தை கட்டமைக்கின்ற பணி. சாதாரண உதவ ஒரு கம்பெனி கிடையாது. கம்பெனியில் இருக்கிறவங்க வேலை செஞ்சா லாபம் கிடைக்கும், லாபம் கிடைக்காது. எதிர்கால சமுதாயத்தை கட்டமைக்கின்ற பணி. நீங்க சமுதாயத்தை கட்டமைக்கின்ற பணியாகிய ஆசிரியர் பணி நியமனத்தை நீங்க இன்னைக்கு வந்த வரைக்கும் வந்து செய்யலை. இப்பதான் ஆயிரத்தி அறுநூத்தி ஆறு பேருக்கு நீங்க பண்ணிருக்கீங்க, இன்னமும் நீங்க அதை ரிசல்ட்டை கூட வெளியிடல, அது வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அதை வந்து அவங்க உமா மகேஸ்வரி வந்து தொடர்ந்து இந்து தமிழ் நாளிதழில் தொடர்ந்து ஆசிரியர்கள் நியமனம் பற்றியும் ஓராசிரியர் பள்ளி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ஓராசிரியர் பள்ளிகள் தமிழகத்துல இருக்கு. கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கு மேலான ஆசிரியர் பணி நியமனம் செய்யப்படவில்லை. ஆசிரியர்களை ஒரு ஆசிரியரை நீங்க நியமிக்கலைன்னா ஐம்பது மாணவர்கள் அங்க பாதிக்கப்படுகிறார்கள் என்ற அர்த்தம். அப்ப இன்றைக்கு இருக்கின்ற இளைய சமுதாயத்தை உருவாக்குகின்ற கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய அந்த ஆசிரியர் பணி நியமனத்தை செய்யுங்கன்னு அவங்க சொன்னதுக்காக அவங்கள இன்னைக்கு நீங்க பணியிடை நீக்கம் செய்திருக்கீங்க. அப்ப ஒரு பக்கம் போதைப் பொருட்களால இளைஞர்களை சீரழிக்கிறீங்க, ஒரு பக்கம் ஆசிரியர்களை நியமிக்காத மூலமாக எதிர்கால இளைஞர்களை தவறான அவங்க அவங்களுக்கு சரியான கல்வியறிவு இருந்து அவங்க ஒரு வேலைக்கு போயிட்டாங்கன்னா அவங்க ஏங்க சமூக ரீதியா மாற போறாங்க? அதற்கான சுச்சுவேஷனே இன்னைக்கு தமிழக அரசு தான் உருவாக்கிட்டு இருக்குன்னு தொடர்ந்து நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்ப ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள்லேருந்து ஆரம்பித்து யாராவது போராடாத ஒரு துறை இருக்கா அவங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க. ஆசிரியர்கள்ட்ட நீங்க என்ன சொன்னீங்க? வந்த உடனே நீட்டுக்கு முதல் கையெழுத்து போடுவோம் நீங்க. அதற்கு அடுத்ததாக ஆசிரியர்களுக்கு ஓல்டு பென்ஷனை, பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொன்னீங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்தை நம்பி ஏறக்குறைய வந்து இன்னைக்கு அரசு ஊழியர்கள் பதினேழு லட்சம் பேர்.
பதினேழு லட்சம் பேருன்னு வந்து தனிப்பட்ட பதினேழு லட்சமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதாவது இண்டு நாலு போட்டிங்கன்னா கூட இன்றைக்கு அறுபது எழுபது லட்சம் வாக்குகள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே வாஷ்டவே காணாம போயிடும். எப்படி போடுவாங்க? அவங்கள்ட்ட பொய்யான வாக்குறுதிகள். அவங்க மட்டுமா, செவிலியர்கள்லேருந்து ஆரம்பிச்சு போக்குவரத்து தொழிலாளர்கள்லேருந்து ஆரம்பிச்சு தமிழகத்துல போராட்டம் நடக்காத ஒரு துறை இருக்கிறதா
இல்ல, இப்ப போராட்டம் பண்றவங்க எல்லாமே கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலயும் போராட்டம் பண்ணியிருக்காங்கல்ல.
இல்லை. கடந்த அதாவது நீங்க அதை தான் சொல்ல வரேன். ஆசிரியர் பணி நியமனமும் பணி நியமனங்களை பற்றி நான் சொல்லிட்டு வரும்போது உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏறக்குறைய டிஎன்பிஎஸ்சி மூலமாக நாற்பத்தி ஒன்பதாயிரம் அப்பாயின்மெண்ட்களை போட்டது வந்து அஇஅதிமுக அரசு. நாற்பத்தி ஒன்பதாயிரம் ஆசிரியர்கள். நானே வந்து முதுகலை ஆசிரியர்களுக்கெல்லாம் வழக்கு நடத்தியிருக்கிறேன். ஏறக்குறைய மூவாயிரத்தி ஐநூறு முதுகலை ஆசிரியர்களை நியமித்தது அஇஅதிமுக அரசு. ஏறக்குறைய பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்களை நியமித்தது அஇஅதிமுக அரசு. ஏறக்குறைய பத்தாயிரத்துக்கு மே பத்தாயிரமா ஏழாயிரமான்னு தெரியல, விஓக்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்கள் பகுதியில் இருக்கிற கிராம நிர்வாக அலுவலர்களை நியமித்தது அஇஅதிமுக அரசு.
ஆமா.
அதனால வந்து எந்த இடத்துலையும் நாங்கள் வந்து எங்களுடைய பணிகளை மிகச்செவ்வனையே செய்திருக்கிறோம். இன்றைக்கும் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு மூலமாக மருத்துவத்தை படிக்க முடியாது, மருத்துவத்தை பற்றி பேச முடியாதுங்கிற அடிப்படையில் இருக்கிற மிக வறிய நிலையில் இருக்கிற எளிய நிலையில் இருக்கிறவர்கள் கூட இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு மூலமாக தமிழகத்தில் ஏறக்குறைய எண்ணூறு எழுநூத்தி எண்பது டு எண்ணூறு தொள்ளாயிரம் பேர் வந்து இன்னைக்கு மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க. எங்களுடைய பகுதியில் இருக்கிற ஆயக்கரம்பலம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து படித்த ஏழு மாணவர்கள் ஒரே பள்ளியிலிருந்து ரொம்ப வறிய நிலையில் உள்ளவர்கள் இன்றைக்கு வந்து மருத்துவம் படிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அஇஅதிமுக அரசினுடைய வெற்றி. நாங்கள் மக்களுக்காக இயங்கி கொண்டிருக்கிறோம். நீங்களும் மக்களுக்காக தான் இயங்குறீங்க. எந்த மக்களுக்கு தெரியுமா இல்லையா? உதயநிதி உதயநிதி இன்பநிதி உங்களுடைய மக்களுக்காக நீங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அதுதான் வித்தியாசத்தை நான் சுட்டி காட்டுறேன்.
சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வந்து ஒரு கேள்வி எழுப்பினாரு. அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஜாஃபர் சாதிக் மேல ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு கேஸ் போட்டிருந்தாங்கனாக்கா இன்னைக்கு அவர் வந்து ஜெயிலில் இருந்திருப்பாரு, அவர் வந்து வெளியே வந்திருக்க முடியாது. ஸ்ட்ராங்கா போ
அது என்னங்க ஸ்ட்ராங்காக போடுறதுங்க? எக்மோர் கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அது என்னங்க கேஸ் அப்புறம் ஸ்ட்ராங்காக போடுறது ஸ்லோவாக போடுறது? அதெல்லாம் அவங்க பாணி. எங்களுடைய பாணிங்கிறது சட்டம் தான் கடமையை செய்யும். என்ன அதனால வந்து அது தவறான விமர்சனம். அப்படி இருந்தால் நீங்கள் வந்து கூட வச்சுக்கிட்டு நீங்கள் ப்ரொடியூசர் இப்போ ப்ரொடக்ஷன்லாம் பண்ணுவீங்களா? ஒன்றா அவங்களுடைய படம் எடுப்பீங்களா?
இல்ல, ரெண்டு கோடி தொண்டர்கள் எங்க கட்சியில இருக்காங்க, நாங்க எப்படி ஒவ்வொருத்தரையா போயிட்டு நாங்க உங்களுக்கு பின்புலத்தை ஆராய முடியுமான்னு கேட்கிறேன்.
சேர்ந்துக்கிடுவீங்களா? ஏங்க அவார்டு கொடுக்கறதுக்கு முன்னே ஆராய்வீங்களா ஆராய மாட்டீங்களா? அவார்டு யார் ஏட்டையாவா கொடுத்தாரு? டிஜிபி தானே கொடுத்தாரு, மாநில காவல்துறை தலைவர் தானே. Whether within the purview of your limitation என்ன நீங்கள் நீங்கள் இது பண்ணியிருக்கணுங்க. ஒருத்தர் அவார்டு கொடுக்குறாருன்னா அவருக்கான பின்புலம் என்னன்னு பார்க்கணும். பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா சொல்லுங்க?
பார்த்துருக்கேன்.
ஆ இவ்வளவு நடந்ததற்கும் பிறகும் அவரை கட்சியை விட்டு நீக்கினீங்களே வழியா உடனடியாக சரண்டர் ஆகுங்கன்னு சொல்லணும்லங்க. ஒரு இயக்கம், உங்கள் இயக்கத்தை சார்ந்தவர், அவரால் உங்கள் கட்சிக்கு களங்கம் வந்திருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு, தமிழகம் மட்டும் இல்லை உலக நாடுகள் ஃபுல்லாக அதை ஏற்றுமதியாக இருக்கு. நியூசிலாந்துலேருந்து ஆரம்பித்து ஆஸ்திரேலியாவிலேருந்து ஆரம்பித்து சிங்கப்பூர்லேருந்து அத்தனை நாடுகளுக்கும் நீங்கள் வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கீங்களே. அப்போ ரெண்டாயிரம் கோடிங்கிறாங்க, மூவாயிரம் கோடிங்கிறாங்க. இது வந்து எவ்வளோ ஒரு தவறான செய்தி. நீங்க வந்து உங்க கட்சியில உடனே அவரை நடவடிக்கை எடுத்து இமிடியேட்டா சரண்டர் ஆகுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா உங்க கட்சி மேல நல்ல மதிப்பு வந்திருக்குமே. அதை நீங்க டிபெண்ட் பண்ற வேலையை பாக்குறீங்க. டெஃபமேஷன் கேஸ் போடுவோம். யாரே டெஃபமேஷன் கேஸுக்கு we are ready to face it, ரைட்டுங்களா? நாங்களும் வழக்கறிஞராக தான் இருக்கோம். எங்களுடைய தலைமையை வந்து மக்களுக்காக பாடுபடுகின்ற இயக்கம். அதனால வந்து மிரட்டி பார்ப்பதுங்கிறது தவறு. இங்க யாரும் தொடர்பு படுத்தி பேசல, உங்கள்கிட்ட இருந்த தொடர்பை தான் பேசுறோம். தொடர்பு படுத்தி பேசுறதுங்கிறது வேற, தொடர்பா பேசுறதுங்கிறது வேற.
இல்ல, விசாரணையில நீங்க வந்து உண்மை நிரூபணமானா தலைமையை வந்து கம்பேர் பண்ணி பேசுறது வந்து ஒரு நியாயம் இருக்கும். இன்னும் விசாரணை போயிட்டு இருக்கு, அதுக்குள்ளேயும் நம்ம வந்து தொடர்பு படுத்தி பேசுறதுல
ஜாபர் சாதிக்கு வந்து உங்க கட்சியில அயலக பிரிவு மேற்கு மாவட்ட செயலாளர் இருந்தாரா இல்ல இல்லையா?
அயலக பிரிவு இதுல தானே இருந்தாரு. திமுக தலைமைக்கு அதை தொடர்பு படுத்தி பேசுறது
ஏன் ஜூனியர் விகடன் பத்திரிகையில எழுதுறானே, இந்த அயலக பிரிவு மேற்கு மாவட்ட செயலாளரே வந்து ரெண்டு பெரிய ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து தான் வாங்கினாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு கோடி ரூபா கொடுத்தானே வாங்கினாரு. இந்த பதவியில இருக்கிற போது அவர் வந்து இந்த திமுகவில் இருக்கிற முக்கிய பிரமுகர்களுக்கெல்லாம் பதினைந்து லட்சம் ரூபாய் மறுப்பு பெறுமதி உள்ள கடிகாரங்களை கொடுத்தாருன்னு சொல்றாங்களே, மறுங்களேன், பத்திரிகையில தானே வருது, ஜூனியர் விகடன் பத்திரிகையில தானே வந்திருக்கு. அப்ப அவ்வளவு நெருக்கமான தொடர்புல இருக்கிறீங்க. ஒருத்தர் உங்களோட வந்து ஒரு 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 பிசினஸ் டீலிங்க்கு வர்றாருன்னா அவர் யாருன்னு பார்க்க மாட்டீங்களா? என்ன பார்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. உங்களுக்கு அதுக்கான சிஸ்டம் இருக்கு. இப்ப நாங்க செய்ய முடியாது, ஏன்னா எதிர்கட்சி. எங்கள்கிட்ட அந்த காவல்துறை இல்லை, இது இல்லை. உங்கள்கிட்ட காவல்துறையில இருந்து ஆள் படை அம்பு அத்தனையும் உங்கள்ட்ட இருக்கு. நீங்க அதை வெரிஃபிகேஷன் பண்ணது தப்புங்கிறத நாங்க சுட்டி காட்டுறோம், ரைட்டுங்களா? ஏதோ வந்து எங்கனையோ ஒரு பீர்பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு போனாருன்னு கிடையாது. ஒட்டுமொத்த தமிழகமும் சீரழிந்து கொண்டிருக்கிறது போதைப் பொருள்ல. போதை சாக்லேட்டுகள் அங்கங்க கிடைக்குதுன்னு. அதுக்கு பிறகு இப்ப நேற்றுக்கு கூட பத்தமட்டமே என்னதான் குரோம்பேட்டை இந்த இந்த பக்கம் விளைச்சி கே கே நகர் பக்கமா இந்த பக்கமா பிடிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து வந்து நடந்துகிட்டு தானே இருக்கு. இப்போ ஒட்டுமொத்தமாக வந்து சமுதாயத்தை சீரழிக்கின்ற இதை வந்து நீங்க அதை தவறா எடுத்துக்கிட்டு கில்ட்டி கான்சியஸ் வரணும், உங்களுக்கு குற்ற உணர்வு வரணும். அதை விட்டுட்டு நீங்க பேசுறவங்களை மிரட்டி பார்ப்பது என்பது வந்து அப்போ அவர்களுடைய குணாதிசயம். எப்பயுமே நாங்கள் நாங்கள் தொடர்ந்து வைக்கின்ற வாதம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் வந்து மனிதாபிமானத்திலிருந்து எட்டியிருப்பாங்க. அதே அதே வந்து அதிமுக பார்த்தீங்கன்னா விளிம்பு நிலை மக்களோடு இணைந்து இருப்பார்கள். அது நீங்க ஆயிரம் திட்டங்களை சொல்லலாம். தாலிக்கு தங்கத்திலேருந்து ஆரம்பித்து இலவச மடிக்கணினிகள்லேருந்து சைக்கிள்கள்லேருந்து ஆரம்பித்து எவ்வளவோ இப்போ நாங்கள் அம்மா உணவகத்துலேருந்து எவ்வளவோ நாங்கள் சொல்ல முடியும். என்ன அதனால வந்து இவங்க எப்பயுமே மக்களுக்காக போராடுறவங்க கிடையாது. தன்னுடைய வாரிசுகளை ஆட்சி கட்டில் ஏற்றணும். என்ன ஒரு ஆயிரம் கோடிக்கு நாலு படத்தை எடுக்கிறாருன்னா நீங்க விசாரிக்க மாட்டீங்களாங்க? உங்க கட்சியில இருக்கிற ஒரு பொறுப்பாளர் அவர் கட்சியில மெம்பரா மட்டும் இருந்திருந்தாருன்னா நாங்களால குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. எங்கள்கிட்ட கோடிக்கணக்கில் மெம்பர் இருக்காருன்னு நீங்க சொல்லுவீங்க. பட் அவர் உங்க கட்சியில ஒரு பொறுப்பாளர், அதுவும் வந்து கே சென்னை கேந்திரமாக இருக்கக்கூடிய மாநில தலைநகராக இருக்கக்கூடிய சென்னையில், எங்கேயோ வந்து ராமநாதபுரத்துலயோ எங்கேயோ தேனியிலோ இருந்தாருன்னா கூட எங்களுடைய சரௌண்டிங்குள்ள வரல, எங்களுடைய சர்வேலன்ஸ்குள்ள வரலன்னு நீங்க சொல்லலாம். சென்னையினுடைய இதுல என்ன நடக்கிறது உங்களுடைய சகரா கூரியர்னு சொல்றாங்க. அது என்ன ஊ ஊகத்தின் அடிப்படையில் பேசப்படுகின்ற விஷயம்தான். அப்ப நீங்க விசாரிக்கணுமா இல்லையாங்க? உங்க மருமகளோடு சேர்ந்து அவர் படத்துல பண்ண வர்றாருன்னா அவருடைய பின்புலத்தை பார்ப்பீங்களா இல்லையா? அதான்
எடப்பாடி அவர்கள் ஆர் என் ரவியை சந்திச்சு இந்த போதைப் பொருள் சம்பந்தமா சந்திக்கிறாரு. சந்திச்சுட்ட உடனே ஒரு பிரஸ் மீட் ஒன்று நடத்துறாரு. பிரஸ் மீட்ல என்ன சொல்றாருனாக்க, அமைச்சர் உதயநிதி பதவி விலகணுங்கிறாரு.
ம்.
எதற்காக அவர் ப- பதவி விலகணும்?
அதான் அவருடைய மனைவியோட சேர்ந்து உதய கிருத்திகா உதயநிதியோட சேர்ந்து தானே அவர் படம் இது பண்ணியிருக்காரு. அப்போ அவங்களுடைய இதை செக் பண்ணாம பண்ணுனது அவங்க தவறு தானே. தார்மீக பொறுப்பு இருக்கணுமா இல்லையா சொல்லுங்க?
விசாரணையில உண்மை வரல. அதுக்கு அதுக்குள்ளேயும் நம்ம வந்து பதவி
இல்ல சம்மந்தமே இல்லாத சம்மந்தமே இல்லாம தான் ஜாதி ஜாபர் சாதிக்கை பிடிச்சிருக்காங்களா என்ன?
இல்ல, அதுல இன்னும் உதயநிதி வந்து அதுல சம்மந்தப்பட்டிருக்காரா இல்லையா?
இல்ல எதுவும் இல்ல. என்சிபி என்சிபிக்கு எதுவும் அதில் வந்து இவர் மேல ஜாபர் சாதிக்கு மேல எதுவும் தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு இருக்கா? ஒன்றும் கிடையாது.
கிடையாது.
அதுக்கான முகாந்திரம் இருந்து தான் வந்து பிடிக்க முடியுமே தவிர சும்மா வந்து எங்கேயோ வந்து ஒரு தேர்ட் பார்ட்டியை பிடிச்சிட்டு போயிட முடியாது. அதுவும் உங்க கட்சியில பார்த்துருவேன் சீவிடுவேன் எல்லாம் பேசுறேன் நீங்க, ரைட்டுங்களா? அதனால வந்து அடுத்ததாக நேற்று இதில் மீட்டிங்ல ஈரோடா ஈரோடுல நடந்த கூட்டத்தில் வந்து பொள்ளாச்சியில் கள்ள கூட்டணியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறார்.
ஈரோடு, பொள்ளாச்சி.
நாங்கள் அதற்கு மாற்று வாதத்தை எங்களால் வைக்க முடியும். நீங்கள் கேலோ இந்தியாவுக்கு போய் நீங்கள் என்ன பண்ணிட்டு வந்தீங்க?
இல்ல, எதுக்காக அந்த கள்ள கூட்டணின்றதை அவர் மென்ஷன் பண்ணாருனாக்க, இதே அதிமுக ஆட்சி காலத்துல விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து மேல வந்து குட்கா வழக்கு இருக்கு, நாங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நாங்க அனுமதி கேட்கிறோம், இன்னும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறார் ஆளுநர்.
ஆ ம் ம் யார் கொடுக்கலையா? ஆளுநரா? நீங்கள் அதுக்கு மேலே அப்பீலை பண்ணுங்க, அதுக்கு மேலே குடியரசுத் தலைவருக்கு மனு போடுங்க. சும்மா இதெல்லாம் வந்து குட்கா என்ன அவராக கடத்தினாரு, சட்டமன்றத்துக்கு நீங்கள் கொண்டு வந்தீங்க, நீங்கள் எங்கேருந்து வாங்குனீங்கன்னு முதல்ல சொல்லுங்க. குட்காவை கொண்டு வந்தது யாரு? அது உரிமை மீறல் நடவடிக்கையெல்லாம் போய் அப்புறம் அது ஸ்டே ஆகி நிற்கிது தெரியுமா உங்களுக்கு?
ஓகே,
அதனால வந்து அதை எங்கேருந்து நீங்கள் வாங்குனீங்க? விற்கிறவன் உங்களுக்கு தெரியுது இல்லை? அதாவது இதெல்லாம் வந்து அவர் விற்கலை, உங்கள் இதில் பொறுப்பாளர் வித்திருக்காருங்கிறோம், புரியுதுங்களா? ரெண்டுக்குள்ள ஸ்லைட் டிஃபரன்ஸை பார்த்துக்கிடுங்க. அதனால வந்து உங்கள் பொறுப்பாளர் தான் வித்துருக்காங்க. இங்கே வந்து அதாவது நீங்கள் தான் கேலோ இந்தியாவுக்கு போய் கூப்பிட்றேன்னு சொல்லி உங்கள் உதயநிதி போய் பார்க்குறாருங்க. ஒரு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு பிரதமரை சந்திக்கிறவர், ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய வருங்காலம்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் தெரிகிற நீங்கள் எவ்வளவு டிக்னிஃபைடாக இருக்கணும். ஒரு பிரதமரை பார்க்கறதுக்குன்னு ஒரு புரோட்டோகால் இருக்குது, ரைட்டுங்களா?
ஆமா.
டிஷர்ட் போட்டு போவீங்களா? ஷார்ட்ஸ் போட்டு போய் பார்ப்பீங்களா? இந்த பொது வழியில் விடுவீங்களா? அதாவது அவங்களுடைய ஆட்டிடியூடே அப்படிதான். நாங்கள் தொடர்ந்து விமர்சனம் பண்ணுறோன்னா எங்களுக்கு எதுவும் தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு எங்களுக்கு கிடையாது. ஒரு பிரதமரை பார்க்குறோன்னா அதுக்கான புரோட்டோகால் இருக்கு, ரைட்டுங்களா? நீங்கள் எந்த அடிப்படையில் போய் பார்த்தீங்க? அதாவது உங்கள் கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு இந்தியா கூட்டணிக்கே டவுட் வந்துருச்சு. சனாதனம்னு பேசி ஒரு பக்கம் வந்து அவங்க வந்து அந்த நான்கு மாநில தேர்தலில் தோத்ததுக்கே காரணம் இந்த சனாதன பேச்சு தான். அதாவது இவங்க சனாதனம் பேசுறது இது பேசுறது எல்லாமே ஏதாவது இந்த மாதிரி வழக்குகள் வந்துச்சுன்னா அதை திசை திருப்புவதற்காக ஏதாவது ஒன்று பேசி கருத்தாக்கமாக பேசி அதை வச்சு பிரச்சனையை உண்டு பண்ணி பிரச்சனையை திசை திருப்புவாங்க. அது அதனுடைய பேச்சு தான். அது உதயநிதியை குற்றச்சாட்டாமல் நாங்கள் வேற யாரை குற்றச்சாட்ட முடியும்? உங்கள் மனைவி தானே அவங்களோட ப கோ ப்ரொடியூசராக இருந்திருக்காங்க, அதனால தான் குற்றம் சாட்டுறோம். எங்களுக்கு தனிப்பட்ட இது என்ன இருக்கு?
பொள்ளாச்சி கூட்டத்துல அவர் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. கடந்த பத்து ஆண்டு காலமா கோவைக்கு அதிமுக செய்த நலத்திட்டங்கள் என்ன அப்படின்றத கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஏன் அத்திக்கடவு அவிநாசி திட்டம்லாம் அவருக்கு மறந்து போச்சாமா? தொண்ணூற்றி எண்பது தொண்ணூற்றி ஐந்து சதவீத வேலை முடிஞ்சு போயிருந்துச்சே, பாக்கி ஐந்து சதவீதத்தை அன்னைக்கு முடிச்சிட்டீங்களா மூணு ஆண்டுல?
முடிக்க போறோம் அப்படின்றத துரைமுருகன் உறு உறுதிப்படுத்தி
என்னைக்கு அந்த ஐந்து சதவீதத்துக்கு எத்தனை ஆண்டு எடுத்துக்கிடுவீங்க? முப்பது ஆண்டா எடுத்துக்கிடுவீங்க?
அதெல்லாம் சும்மா வந்து ஏதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அவர் ஸ்டைலில் பேசுகிறேன், வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு பேசக்கூடாது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திலேருந்து ஏன் அந்த போராடுறவங்கெல்லாம் எந்த ஊருக்காரங்க? அரசு ஊழியர்கள்லாம் அங்கேயும் ஒரு அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் அந்த ஊரை சேர்ந்தவங்க தானே, செவிலியர்கள் அந்த பகுதியை சேர்ந்தவங்க தானே, எல்லாரும் பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க. என்ன நீங்கள் வந்து எங்கே போனாலும் மகளிர் உரிமை தொகை கொடுத்தாங்க. மகளிர் உரிமை தொகைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லா மகளிருக்கும் கொடுக்கணும், அதான் உரிமை. மகளிர் உதவித்தொகைன்னா நீங்கள் செலக்டிவாக கொடுக்கலாம். முதல்ல வார்த்தையே தவறான வார்த்தை அது. மகளிர் உரிமை தொகைன்னா மகளிராக இருக்க எல்லாரும் என்டைட்டில், ரைட்டுங்களா? மகளிர் உதவித்தொகைன்னா அதில் கஷ்டப்படுறவங்க அப்படி கூட எடுத்துகிட்டு போகலாம். வேற என்ன பண்ணியிருக்கீங்க? அப்பாயின்மெண்ட் போட்டிங்களா? ஆசிரியர் பணி நியமனம் செஞ்சுட்டீங்களா? என்ன செய்திருக்கிறீர்களோ முதல்ல சொல்லுங்கள் வெளிப்படையாக.
நேத்து அவர் பட்டி
இந்த மூன்றாண்டுகளில் மூன்று ஆண்டுகளில் பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா விற்று மிகப்பெரிய சாதனையை பண்ணி ஒரு அமைச்சரை சிறையிலேயே இருந்து, இதெல்லாம் வந்து ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி த்ரீ அரசியலமைப்பு சட்டம் நூற்றி அறுபத்தி மூணாவது பிரிவில் வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கு. இந்த மாதிரிலாம் வந்து அதாவது ஒரு அரசு ஊழியர் வந்து confined in forty eight hours more than forty eight ஹவர்ஸ்னா automatically deemed suspension. ஆனால் ஒரு அமைச்சரை கிட்டத்தட்ட எட்டு மாதம் ஒன்பது மாதங்கள் சிறையிலே இருந்த ஒரு அமைச்சர் செயல்படுகிறார் என்றால் அவருக்கான ஊதியம் நாம் கொடுக்கின்ற வரிப்பணம். அப்போ நீங்கள் வந்து அங்கேருந்து என்ன செயல்படுவார் சொல்லுங்கள்? எதுக்காக ஊதியம்? அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து சட்டத்தை மதிப்பதில்லை, அரசியல் சட்டத்தை மதிப்பதில்லை. போதைப் பொருட்களின் கேந்திரமாக தமிழகத்தை மாற்றினது தான் நீங்கள் மூன்று ஆண்டுகளில் செய்த சாதனை. இது நாங்கள் சுட்டி காட்டினால் நீங்கள் டெஃபமேஷன் வழக்கு போடுவீங்களா? தாராளமாக போடுங்கள். We are ready to பேசி.
எதிர்கட்சிகள்லாம் கடந்த மூன்றாண்டு காலமா திமுக என்ன செஞ்சிச்சுன்றத கேள்வியா எழுப்புறாங்க. நேற்று அதே மேடையில முதல்வர் ஸ்டாலின் வந்து பட்டியல் போடுறாரு. என்னன்னாக்க, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், மகளிர் விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி, நான் முதல்வன் திட்டம், மக்களுடன் முதல்வர் திட்டம், இப்படி பல திட்டங்களை வந்து நாங்கள் செயல்படுத்திட்டு இருக்கோம்.
ம் இப்போ அதுதான் சொல்ல வர்றேன். மகளிர்
இதையெல்லாம் சேர்த்து அந்த திட்டங்கள்லாம் மக்களுக்கு சேருதா இல்லைன்ற போய் சேர்றதுக்காக நீங்கள் நலமான்ற ஒரு திட்டத்தை வந்து நாங்கள் தொடங்கியிருக்கோம் அப்படிங்கிறார்.
ஒருத்தனும் நலமா இல்லை, அவர் குடும்பத்தை தவிர யாரும் நலமா இல்லை, அமைச்சர்களே நலமா இல்லைன்னு வைங்களேன், அதை விடுங்க. அதாவது இந்த மகளிர் உரிமை தொகை சொல்கிறாங்கல்ல, அதில் ரிஜெக்ட் பண்ணப்பட்டது எவ்வளோ பேர் தெரியுமா? அறுபத்தைந்து லட்சம் பேர். அவங்களுக்கு தகுதி இல்லையா? எங்கள் ஊரில் என்ன விளையாட்டாக சொல்லுவாங்க, நகைக்கடையினுடைய வாட்ச்மேனுக்கு என்னுடைய ஒய்ஃபுக்கு கொடுக்கல, நகைக்கடை ஓனருடைய ஒய்ஃபுக்கு வந்து உரிமை தொகை கொடுத்துருக்காங்க. இன்னும் அது ஆதென்டிகேட்டடாக எங்களுக்கு தகவல் இல்லை. இப்படி தான் நடந்திருக்கு காமெடி. நீங்கள் கட்சிக்காரங்களுக்கு கொடுப்பீங்க, ப மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க. இதில் அறுபத்தைந்து லட்சம் பேர் பாதிக்கப்பட்டவங்க பெண்கள்லாம் மகளிர் உரிமை தொகை. அப்போ நம்ம மகளிராக இருக்கிறோமா, ஏன் நமக்கு கொடுக்கலன்னு நிறைய போராட்டம் நடந்துகிட்டு இருக்குன்னு வைங்களேன். அடுத்ததாக நீங்கள் அந்த இல்லந்தோறும் கல்வி இரநூறு கோடி ரூபா முந்நூறு கோடி ரூபா, மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு அரசு பள்ளி இருக்குது, அரசு பள்ளி இருக்குது.
அரசு பள்ளி.
அப்புறம் என்ன இல்லந்தோடுக்கு இல்லந்தோறும் கல்வி சும்மா கணக்கு எழுதுறதுக்கா? இரநூறு கோடி ரூபாய்க்கு நீங்கள் ஒரு ஐநூ ஐயாயிரம் பேரை அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கலாமா ஆசிரியர்களை? நீங்கள் தனிப்பட்ட முறையில் யாருக்கும் வந்து ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மீனை கொடுப்பதை விட மீன் பிடிப்பதை கற்றுக்கொடுன்னு தான் ஃபாரின் பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, வெளிநாட்டு பழமொழி.
ஆமாம்.
அதனால வந்து நீங்கள் வந்து பத்தாயிரம் பேருக்கு அப்பாயின்மெண்ட்டை போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான குடும்பங்கள் வாழ்ந்துவிடும், ரைட்டுங்களா? ஒரு ஒரு ஒருத்தருக்கு வேலை அரசு ஊழியர் பணி நியமனத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அவங்கள சார்ந்து பத்து பேர் என்ன. அதனால நீங்கள் செய்ய வேண்டிய ப்ரொடக்டிவான வழியை நீங்கள் செய்யாமல் நாங்கள் அதை பண்ணணும் இதை பண்ணணுங்கிறது மக்களை ஏமாற்றுவதற்கான. நான் இன்னும் ஒரு விளக்கத்தை கூட உங்களுக்கு சொல்கிறேன்.
சென்னையில் இருக்கிற நாய்களுக்கெல்லாம் கருத்தடை செய்வதற்காக இருபது கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கோம்னு நீங்கள் சொன்னீங்க.
நிதி ஒதுக்கி இருக்காங்க.
இதை யார் மானிட்டர் பண்ணுவா சொல்லுங்க? அதாவது கணக்கு எழுதி ஆட்டையை போடுறது. எந்த நாயை போய் நீங்கள் கேட்பீங்க? என்ன ரெக்கார்டு இருக்கு? அதாவது எதெல்லாமே வந்து புத்திசாலித்தனமாக சிந்திப்பது. சரி, இவ்வளவு ஆசிரியர்களை நீங்கள் போடலை இல்லை, மூவாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் ஆசிரியர்களை இது பள்ளிகளினுடைய கட்டமைப்புக்காக நீங்கள் ஒதுக்கிறீங்க. பள்ளிகளுடைய கட்டமைப்புங்கிறது எது? ஆசிரியர் தான், ரைட்டுங்களா? பில்டிங் கிடையாது. நீங்கள் பில்டிங்கில் தான் கட்டிங் எடுக்க முடியும், புரியுதா உங்களுக்கு?
ஆமாம்.
ஆ மூவாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் நீங்கள் ஒதுக்குற நீங்கள் அதில் ஒரு ஐநூறு கோடியே ஒதுக்கி ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் பணி நியமனம் செய்யலாமே. இரநூறு கோடி ரூபாய் இல்லந்தோறும் கல்விக்கு செலவு பண்ண நீங்கள் அதில் ஒரு ஐயாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கியிருக்கலாமே. அவங்க இப்போ ஆயிரம் மாணவர்களை லட்சம் மாணவர்களை உருவாக்குவாங்களே, எதிர்கால சமுதாயம் நல்லா இருக்குமே. அதைத்தானே நாங்கள் எடப்பாடியார் சொல்கிறாரு. இதில் எதுவும் தனிப்பட்ட எங்களுக்கு பிரச்சனை இருக்கா சொல்லுங்க? ஆ இல்லந்தோறும் கல்விக்கு நீங்கள் ஒதுக்குற நீங்கள் ஏன் ஒதுக்க முடியாது? இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு மூவாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா ஒதுக்குற நீங்கள் நீங்கள் பண்ண வேண்டாம்னு சொல்லலை, இதுக்கு வந்து ஒதுக்குங்க, ஒரு ஐயாயிரம் அப்பாயின்மெண்ட்டை போடுங்க. அதைத்தானே திரும்ப திரும்ப நாங்கள் வலியுறுத்தி வர்றோம். அப்போ தான் சமுதாயம் கரெக்டாக இருக்கும். அதைத்தான் நாங்கள் நாங்கள் சமுதாய நலன் சார்ந்து தான் பேசுகிறோம்.
இறுதியாக என்னுடைய கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் தமிழகத்தில் அதிமுகவுக்கு எப்படி இருக்கும்?
நிச்சயமாக வெற்றியாக தான் இருக்கும். நாளை நமதே நாற்பது நமதே, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே வேண்டியதில்லை. மக்களுக்காக போராடுகிறோம், மக்களுக்காக செய்திருக்கிறோம், மக்களுக்காக அஇஅதிமுக செய்த சாதனைகளை வந்து விளக்கு
எ- எதை சொல்லி அதிமுக வாக்கு சேகரிக்கும்?
அப்பாயின்மெண்ட் சொன்னேன், நாற்பத்தொம்பதாயிரம் அப்பாயின்மெண்ட்லேருந்து ஆரம்பித்து நாங்கள் அவ்வளவு கொரோனா பேரிடரிலையும் தமிழக மக்களை நான் அப்பையும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா பொங்கலுக்கு கொடுத்தோம். தொடர்ந்து இவங்க வந்து நல்லா இருக்கிற சூழ்நிலையில இவங்களால பண்ண முடியலையே. அந்த மக்களின் நலன் சார்ந்து இயக்கக்கூடிய, அதுவும் நான் குறிப்பாக நான் சொல்லுகின்ற வார்த்தை விளிம்பு நிலை மக்களினுடைய இயக்கம். இலவச ஆடு மாடுகள்னு சொல்லுவோம். நீங்கள் சாதாரணமாக நினைப்பீங்க, ஒரு குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு மாடு கறவை இது வந்து கறந்து இது பண்ணுவாங்க. அது மாதிரி அடிப்படை மக்களுடைய அடிப்படை தேவைகளை விளிம்பு நிலை மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்காக பாடுபட்டவர் புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதுபோல இன்னைக்கு எடப்பாடியாரும் ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தில் எவ்வளவோ செய்திருக்கிறார்கள். எங்களுடைய சாதனைகளை சொன்னாலே போதும். அடுத்ததாக தமிழகத்தில் இருக்கிற கட்சிகளிலேயே மிகப்பெரிய கட்சின்னா அஇஅதிமுக தான். அதை யாரும் மறுக்க முடியாது. ரெண்டு கோடியே இருபது லட்சம் உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறோம். உலக அளவில் ஏழாவது கட்சி பெரிய கட்சின்னு சொல்றாங்க. அது என்ன வெரிஃபிகேஷன் வரல. அதனால வந்து நாங்கள் கூட்டணி அமைந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி, மக்கள் மன்றத்தில் எங்களால் நாளை நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற முடியுங்கிற கருத்தை.